ஐயையோ, இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்கும் போலயே. என்ன செகண்ட் ப்ரோமோ வெறித்தனமாக இருக்கு. கம்மு கம்மு எந்திரிங்க கம்மு. என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலே கொஞ்சம் ஓவராக பேசுகிறீங்களே, என்னதான் உங்கள் பிரச்சனை சொல்லுங்கள், இந்த டாஸ்கில் என்ன உங்களுக்கு குறை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்க, நம்ம கமருதீன் அ ப அ அ அப்படின்னு சொல்லி பதில் சொல்ல, அதுக்கப்புறம் சரி ஓகே உங்களுக்கு தான் அந்த டாஸ்க்கை பற்றி ஒன்றும் தெரியாதுல்ல, வாங்க டாஸ்க் புக்கை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டோர் ரூம்க்கு அனுப்பிச்சு டாஸ்க் புக்கை வாங்கினர சொல்லி நீங்களே படிங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் கமருதீனுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் கமருதீனும் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்கள் மீதும் சுபிக்ஷா அவர்கள் மீதும் அப்புறம் குறிப்பாக ஆதிரை மீதும் செம்ம காண்டில் இருந்தாங்க. ஏன்னா இவங்க மூணு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை போய் குத்து குத்துன்னு வந்து குத்துனாங்க. ஸோ அதை வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ரெண்டாவதாக குத்துன சுபிக்ஷாவை கூட ஏற்றுப்பார் போல, ஆனால் ஆதிரையை ஏற்றுக்கவே மாட்டார் போல. ஏன்னா அந்த அளவுக்கு அர்ட் ஆயிட்டார். ஏன்னா யூரின் போகிற நேரத்துலலாம் போய் குத்திட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் செம்ம காண்டாயிட்டார். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் விசாரிக்கிறாங்க. என்ன கமருதீன் உங்களுக்கு ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா, என்ன போட்டிருக்காங்க படிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவர் படிக்கிறார். அதாவது ஃபோட்டோவில் குத்தும் போது ஃபோட்டோவில் யார் இருக்காங்களோ அவங்க வந்து பார்க்கக்கூடாது, அப்படி ஒரு வேளை பார்த்தாங்க அப்படின்னா நீங்கள் ஆட்டத்துலேருந்து டிஸ்குவாலிஃபை ஆகிடுவீங்க அப்படிங்கிறதா ரூல்ஸு. இதை கரெக்டாக ரம்யா அவர்கள் ஃபஸ்ட்டே வந்து பண்ணாங்க. ரெண்டாவதாக சுபிக்ஷா அவர்கள் தரமாக வந்து பண்ணி விட்டாங்க. எப்போ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் அவர்கள் வந்து ஒரு டாஸ்க் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கமருதீன் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து நேரம் பார்த்து வந்து அழகாக குத்திட்டு வெளியே போயிட்டாங்க. அதில் தொடர்ந்து வந்து சுபிக்ஷா மேலே செம்ம காண்டாயி கடுப்பாயி திட்டி அதுக்கப்புறம் என்னென்னமோ பேசி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னடா இப்போ என்ன நீங்கள் குத்துறீங்களா, போங்க போய் குத்திக்கோங்க, நான் யூரின் தான் போகிறேன், யாராவது குத்தணும்னு நினச்சிங்கன்னா போய் குத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு யூரின் போக போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை போய் குத்திட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஆதிரை கிட்ட பயங்கரமாக செல சண்டை போட்டார். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ விசாரணையில் அதுதான் வந்துட்டுருக்கு. ரூல்ஸு சுத்தமாக உனக்கு புரிய மாட்டேங்குது, சொன்னாலே ஏற்றுக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி தான் கேம் விளையாடுறது சொல்லு பார்க்கலாம். அப்போ நீ இந்த ரூல்ஸை படிச்சில்ல, அப்போ அவங்க பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறத நீயே சொல்லு. நீ தான் சொல்கிற நான் பாத்ரூம் போய் வரேன், யார் வேணாலும் குத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பாத்ரூம் போயிட்டு வந்து சண்டை போடுற அப்படின்னா என்ன அர்த்தம் அது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சரியான செருப்படி கேள்வி கேட்டிருக்காரு. கமருதீன் அவர்களுக்கு வந்து என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. ஆக்சுவலாக கமருதீன் வந்து நல்ல பிளேயர் தான், கொஞ்சம் வாய் தான் சரியில்லை. இந்த மாதிரி அந்த சம்பவத்தை பயங்கரமாக டீல் பண்ணியிருக்காரு, செம்மையாக ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு என்ன ஆசை அப்படின்னா இதே மாதிரி எல்லா விஷயத்தையும் ரோஸ்ட் பண்ணார் அப்படின்னா தரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக அந்த உப்பு கஞ்சி, இந்த உப்பு கஞ்சியை பற்றி விஜய் சேதுபதி கேட்கலன்னு வச்சுக்கோங்க, இப்போ புரிஞ்சிக்கலாம். ஒரு சிலருக்காக மட்டுமே இந்த ஷோ வந்து ஃபேவரட்டிசமாக போகுது அப்படிங்கிறது மாதிரி வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. கமருதீனோடைய ரியாக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.